அன்பார்ந்த எங்களுடைய டிவோட்டினேஷன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தரும் பிறப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி ராசி, அந்த ராசியை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிறந்த நேரத்தில் வரக்கூடிய லக்னம், லக்ன பலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது லக்னம் தான் வந்து அவள் இண்டிவிஜுவலை குறிக்கிறது. ராசிங்கிறது வந்து பார்த்தோம்னா அது பல பேருக்கு இருக்கலாம். ஒரு ராசி, ஒரு மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா பல கோடி பேர், நூறாயிரம் பேர் இருக்கலாம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது அவனுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட லக்ன பலன் அப்படிங்கிறது வரும். லக்னம்ங்கிறதுனா என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி தான் லக்னம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டாக பிரிப்பாங்க, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம், புரிஞ்சுதுங்களா? அப்போ வந்து இன்றைய காலையில் ஒரு ஆறு டு ஏழரை இந்த சூரிய உதயம் கணக்கு. இன்றைக்கி என்ன மாதம் அப்படின்னு எடுத்துனோம்னா இது மார்கழி மாதம். அப்போ இந்த பன்னெண்டு மாதம் தான் எடுத்தோம்னா மேஷம் அப்படிங்கிறது முதல் ராசி. இப்போ மேஷ மாதங்கிறது சித்திரை மாதம், ரிஷப மாதங்கிறது வைகாசி மாதம், இப்போ மிதுனம்ங்கிறது ஆனி மாதம், கடகம்ங்கிறது ஆடி, சிம்மங்கிறது ஆவணி, கன்னிங்கிறது புரட்டாசி. இப்படி பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ராசி தான் மாதமாக வரும். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும்போது தனுர் மாதம் அப்படிங்கிறது மார்கழி மாதத்தை குறிக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் முதல் லக்னம் ஆறு டு ஏழரை அந்த சூரிய உதயம் அப்படிங்கும் பொழுது எந்த குழந்தை பிறந்தாலும் இந்த தனுசு லக்னத்தில் தான் பிறக்கும். அடுத்த ஒன்றரை மணி நேரம் அப்படிங்கும்பொழுது மகர லக்னம், அப்படி அடுத்த ராசி ராசி மாறிண்டே வரும். அதுதான் லக்னம் அப்படிங்கிறது. அப்படி அந்த லக்னங்களில் பிறக்கும் பொழுது எந்தெந்த லக்னங்களில் பிறந்தால் என்னென்ன தசாபுத்திகள் பிறப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்குண்டு. அப்போ அந்த லக்னத்தில் பிறக்கும் பொழுது அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும், நடைமுறைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும், எந்தெந்த காலகட்டங்களில் அவங்க என்னென்னலாம் சந்திப்பாங்க, எப்படி நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்கிறோம். கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள், சுபாவங்கள், எந்தெந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். பொதுவாக கும்ப லக்னம் அப்படி எடுத்தாலே நிறைகுடம், பூர்ண கும்பம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நிறைகுடம் தழும்பாது குறைகுடம் கூத்தாடும் சொல்லுவாங்க பழமொழிகள். எல்லாத்துலேயுமே சமர்த்தியாக நிறைவாக இருக்கக்கூடியவர்கள், அறிவாளிகள், பூர்ணமானவர்கள். எப்படி பௌர்ணமி முழு நிலவாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சிநேகிதர்களை போற்றுபவர்கள், நண்பர்களை போஷிப்பவர்கள். கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களுக்காக உயிரையை விடக்கூடியவர்கள். நண்பேண்டா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, ஒரு ஏதோ ஒரு சினிமா படத்தில் கூட வசனம் வருமே, குத்துனது நண்பனாக இருந்தால் சத்தா கூட சொல்லுவாங்க. அது மாதிரி நண்பனுக்காக நீங்கள் எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவர்கள். ஏன்னா கும்பலக்னத்துக்கு அவ்வளவு விசேஷம், அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் மேலே அப்படி உயிரே வைத்திருக்கக்கூடியவர்கள். இப்போ வீட்டில் சாப்பாடு அம்மா அப்பா பண்ணி வச்சுருப்பாங்க, அவன் ஃபோன் பண்ணிட்டா வெய்மா வரேன், அவன் கூப்பிட்டா போயிட்டு வந்தாலும் வரவே மாட்டான், இதை மறந்துடுவான், அங்கே தான் ஞாபகம் இருக்கும். அவ்வளவு ஒரு பிரீதி உடையவர்கள் இந்த கும்பலக்னத்தில் பிறப்பவர்கள், நண்பர்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள். அதே மாதிரி பெண்களிடத்தும் அதிக பாசமுடையவர்கள்.
எல்லா பெண்களிடத்துலையுமே அதிகமாக பாசத்தை காட்டக்கூடியவர்கள். ஸ்திரீ போஷணை, ஸ்திரீனா பெண், போஷிப்பவர்கள், பெண்களை ரட்சிப்பவர்கள், பெண்களை காப்பாற்றுபவர்கள், பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் உடனே ஹெல்ப் பண்ணக்கூடியவர்கள். அகண்ட வயிறுடையவர்கள், பெரிய வயிறு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படுமா. இந்த பெரிய வயிறை உடையவர்கள் சுகவான்கள், அதாவது சுகத்தை உடையவர்கள், திடகாத்திரமாக உடையவர்கள். திடகாத்திரம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். குள்ளமாக இருக்கக்கூடியவர்கள், குள்ளம்னா சூக்ஷ்ம சரீரம், அதாவது உயர குறைவு குள்ளம். கும்பலக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருமே சில பேர் பார்த்தோம்னா நெடு நெடுன்னு வளர்ந்துருப்பாங்க, சில பேர் ஓரளவு குள்ளமாக இருப்பாங்க. சிவந்த கண்களை உடையவர்கள், எப்போ பாரு அவங்க கண்கள் ரெட்டிஷாக இருக்கும், சிவந்த கண்கள். இப்போ நான் தான் குளிச்சுட்டு வந்தேன்னா நான் கண்ணு சிவந்துக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ மாதிரி இயற்கையாகவே சிவந்த கண்கள் அப்படிங்கிறது ஏற்படுமா. ஒருவர் செய்யும் உபகாரத்தை பல நாள் ஞாபகம் வைத்திருந்து திருப்பி செஞ்சிடறார். வாழ்நாளுக்குள்ளே இப்போ ஒருத்தர் நமக்கு ஒரு உதவி பண்ணிட்டா, ஆனால் இப்போ எடுத்துட்டோம்னா ஒருத்தர் இன்றைக்கி செஞ்சானா நாளைக்கே அதை மறந்துடுறது, நீ யாருப்பான்னு கேட்குற காலம் அது. உனக்கு நேத்தானோட பாவி, நேத்தான உனக்கு நான் ஹெல்ப் பண்ணி விட்டேன், நான் இல்லாட்டி நீ வெளியிலேயே வந்திருக்க மாட்டேம்மா, நீயா நான் பார்த்த மாதிரி இருக்கு அப்படி. ஆனால் இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் வாழ்க்கையில் நீங்கள் என்றைக்கோ செய் உதவி செய்திருந்தாலும் தன்னுடைய வாழ்நாளில் வாழ்நாள் முடிவதற்குள்ளே திருப்பி அவங்களுக்கு பரோபகாரம் செய்யாமல் அவர்கள் போகமாட்டார்கள். நன்றி மறவாதவர்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். கல்வி கேள்விகளில் சிறந்த வித்தை உடையவர்கள், அதாவது மிகச்சிறந்த படிப்பு, அதாவது படிக்கலாம், ஒரு டிகிரி படிக்கலாம், ஒரு ரெண்டு டிகிரி படிக்கலாம், அதிலே கரை கடந்தது. இந்த துறையில் வந்தால் வல்லனர், போயிட்டே இருக்கா, இன்னும் படிச்சுட்டே இருக்கா. எல்லையே எப்போவுமே கல்விக்கு எல்லை கிடையாது, எந்த கல்விக்குமே எந்த துறையை எடுத்தாலும் இவ்வளோதான் எல்லை, கடல். அப்போ அந்த மாதிரி கடலில் போயிட்டே இருக்கலாம். வாழ்நாள் முழுவதும் படிக்கக்கூடியவர்கள், கரையில்லாத கல்வி இவங்களுக்கு. பித்த சரீரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்ற இருக்கும். பித்த சரீரம் உடையவர்கள் சில ஆகாரங்களை இவர்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். இவங்களுக்கு பார்த்தோம்னா சில பித்தமுள்ள ஆகாரங்களை சாப்பிடக்கூடாது, இவங்க தவிர்க்கணும். உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் இவங்களுக்கு, அது வந்து அவங்க கண்ட்ரோலாக இருந்துட்டால் போதும். நல்ல சுப கிரகங்கள் இவங்களை பார்க்கும் பொழுது எண்பது வயது வரை வாழக்கூடிய அமைப்பை கொண்டவர்கள் இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்கள். இது வந்து இவங்களுடைய பொதுவான ஒரு பலாபலன்கள். இந்த தசாபத்திகள் அப்படின்னு எடுத்திருந்தால் இவர்களுக்கு இந்த திசை மிக அனுகூலமாக இருக்கும். அதாவது வாழ்க்கையில் நான் சாதிக்கணும், இதை எட்டாமல் நான் போகமாட்டேன், இதை தான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு வாழக்கூடியவர்கள் மனிதர்கள். அப்படி இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான எண்ணங்களை சாதிக்க வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தோம்னா ராகு திசை. பதினெட்டு வருஷம் யோகங்களை வாரி வாரி கொடுப்பார், அள்ளி அள்ளி கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்க்காதெல்லாம் நடக்கும். கீழே கிடந்து ஒரு லாட்ரி ஷீட் எடுப்பீங்க, அதுக்கு ஒரு கோடி ரூபா விழுகும். காசு கொடுத்து வாங்க மாட்டேங்க, அதுக்கு கூட பத்து ரூபா செலவு பண்ண மாட்டேங்க. ஆனால் அப்படி ஒரு யோகத்தை கொடுப்பார். எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் நடக்கும், எதிர்பாராத அனைத்தும் நடக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டில் தொழில் தொடங்குறது, வெளிநாட்டில் நம்பர் ஒன் பணக்காரனாகிறது, இங்கிருந்து போய் அங்கே நம்ம கொடிக்கட்டு பறக்கிறது. நிறைய பேர் பார்க்குறமில்ல, இங்கிருந்து போகும்போது ஒன்றுமில்லாம ஒரு மஞ்சப்பை எடுத்துன்னு போவாங்க. அங்கே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய தொழிலதிபராக இருப்பார். காரணங்கள் இந்த மாதிரி தசாபுத்திகள் தூக்கி விட்டுரும். யோகங்கள், லாட்ரி இந்த மாதிரிலாம் விலகும். யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், குழுக்கள், பம்பர் பரிசு இதெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் இவங்களுக்கு உண்டு. அது எப்போன்னு பார்த்தோம்னா அந்த ராகு திசை காலகட்டத்தில் கும்பலக்னத்தில் பிறந்து ராகு திசை வந்து நல்ல நேரத்தில் நல்ல வயதில் அனுபவிக்கக்கூடிய வயதில் அது வந்ததுனால் கண்டிப்பாக நமக்கு யோகத்தை கொடுப்பார். வெளிநாட்டு யோகம், அதுவும் பெரிய தொழிற்சாலைகளுக்கு அதிபதியாகிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறது, அந்நிய செலாவணிகள், பங்கு வர்த்தகம், உணவுத்துறையில் சிறந்து விளங்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா உணவு, கேட்ரிங், கேன்டீன், ஹோட்டல்ஸ். இப்போது எத்தனையோ ஹோட்டல்ஸ் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு போகிறவங்க நிறைய பேர் உண்டு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் ஒரு அழுத்த அழுத்திருப்பான், அங்கேயே போயிடலாம், இப்படியெல்லாம் உண்டு. அப்படி ஒரு பெயர் வாங்கக்கூடிய அமைப்பு நிறுவனங்களை நமக்கு கொடுக்கும் இந்த கும்பலக்னத்தில் பிறந்து இந்த ராகு திசையை காலகட்டத்தில். சூரிய திசையில் பார்த்தோம்னா அரசாங்க பாராட்டுகள், அரசியலில் ஜெயிக்கலாம். கும்பலக்னத்தில் பிறந்திருந்தால் அரசியலில் நம்ம ஒரு பதவியை பெறலாம், அல்லது கௌரவமான பதவி அந்த மாதிரி கிடைக்கும். சந்திர திசையில் பார்த்தோம்னா திருமண பேச்சுக்கள் கைகூடும், திருமணம் அப்படிங்கிறது நடைபெறும். அதாவது கும்பலக்னத்தில் பிறந்து சந்திர திசை நடக்குது, திருமண வயது இருந்தால் அந்த நேரத்தில் திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கைகூடும். அழகான நமக்கு தகுதியான கணவனோ மனைவியோ அமையலாம் அந்த நேரத்தில். இந்த சந்திரன் வந்து சந்திரனை போன்று உபமானமே சந்திரனை தான் சொல்லுவாங்க முகத்துக்கு, அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். செவ்வாய் திசை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள் அல்லது உடல்நல ரீதியான பிரச்சனைகளையும் சந்திக்கிறோம். செவ்வாய் திசை ஏழு வருஷம் நடக்கும். ஏழு வருஷத்தில் எப்போ வேணாலும் வரலாம். உடல் சார்ந்த பிரச்சனை அல்லது சட்டம் சார்ந்த பிரச்சனை, அந்த மாதிரி அமைப்புகளை சந்திக்கணும். புதன் திசையில் வியாபாரத்தை பெருக்கலாம். அண்ணன் தம்பியை சேர்ந்து வியாபாரம் பண்ணலாம், கூட்டாளிகளோடு சேர்ந்து வியாபாரம் பண்ணலாம். புதன் திசையில் நாலு பேர் சேர்ந்து ஒரு அமௌண்ட்டு போட்டு, இல்லை பங்கு வர்த்தகம் சொல்கிறாங்கல்ல, நாலு பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம், ஒரு நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதெல்லாம் இந்த புதன் திசையில் பண்ணலாம், மிக சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசையில் வாகன யோகம், சகட யோகம், பேச்சு திறமை இதெல்லாம் ஏற்படுத்துவார். நன்மைகள் கூடுதலாக உண்டாகும் சனி திசை பத்தொன்பது வருஷத்தில். கேது திசையில் அமைதியாக இருந்து இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், ஜபம், ஆலய வழிபாடுகள் இப்படி பண்ணிட்டு நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எண்டுக்கு வந்துடுவோம். அப்போது இந்தந்த காலகட்டங்கள் நம்ம கும்பலக்னத்தில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நமக்கு கும்பலக்னத்தில் பிறந்து இந்தந்த தசாபுத்திகள் இந்தந்த வயசில் தான் எனக்கு வருது, அப்போ இதெல்லாம் எப்போ வருது, ஓ எனக்கு இப்போ புதன் திசையா, அடுத்தது குரு திசையா, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். வாழ்க்கையில் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்ன பண்ணுறது? எல்லாரிடத்தையும் போய் பார்க்கலாமா? நிறைய பேர் இருக்காங்க, தாராளமாக பார்க்கலாம். ஆனால் நம்ம பார்க்குறவங்க நமக்கு துல்லியமாக தெளிவாக விஷயம் தெரிந்தவராக தெளிவாக சொல்லக்கூடியவராக இருக்கணும். நம்ம கேட்குற கேள்விக்கு உண்மையான சரியான பதிலை சொன்னால்தான் ஜாதகம் பார்க்க அர்த்தம். அப்போது உங்களுக்காக வேண்டி நாங்கள் உதவி செய்வதற்காக வேண்டிய எங்களுடைய அலைபேசி எண்ணை எங்கள் வீடியோ பதிவில் நாங்கள் வெளியிடுறோம். அப்படி நீங்கள் அவசியம் ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்ளணும் விருப்பப்பட்டால் தாராளமாக எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ்நாளில் அனைத்து சௌபாக்கியங்களையும் பெற வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.